அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, வணக்கம். சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்கிறோம். சுக்கிர பகவான் டிசம்பர் 22ஆம் தேதி, அதாவது மார்கழி 7ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். துலாம் ராசியினருக்கு ஏற்கனவே 3ஆம் இடத்தில் தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் இருக்கிறார்கள். அவர்களுடன் சுக்கிரன் இணைகிறார். 26ஆம் தேதி புதனும் 3ஆம் இடத்துக்கு செல்கிறார். குரு பார்வையை பெறுகிறார்கள். நன்மைகள் அதிகரிக்கும். முயற்சி ஸ்தானம் தைரியஸ்தானம் என்பதால் நன்மைகள் அதிகரிக்கும். சகோதரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். ஒருவரும் ஒருவர் அனுசரணையாக இருப்பார்கள். தடங்கலான சுபகாரியங்கள் நடைபெறும். பெண்களுக்கு குழந்தை ஊட்டி பாக்கியம் உண்டாகும். நல்ல செலவுகள் வரும். சுப செலவுகள் உண்டாகும். குடும்பத்தில் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஏற்கனவே குரு சாதகமாக இருக்கிறார். குருவின் பார்வை கிடைக்கிறது. சனியும் நன்றாக இருக்கிறார். குருவின் பார்வையும் தனுசு ராசிக்கு ஏற்படுகிறது. சனியின் பார்வையும் ஏற்படுகிறது. ஆக நன்மைகள் பெருகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வீட்டில் உள்ள மூத்தோருக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குழந்தைகள் நன்றாக இருப்பர். உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்பு அடைவீர். உத்தியோகத்தில் புகழ் பெறுவீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழடைவீர்கள். உயர் அதிகாரிகள் மனமாற பாராட்டுவார்கள் தங்களை. சிலருக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபம் பெருகும். தொழில் துறையில் அன்பர்களுக்கு லாபம் பெருகும். இசை, ஓவியம், பாடகர்கள், கவிஞர்கள் போன்றோருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஃபேன்சி ஸ்டோர் நடத்துவோருக்கு, லாண்ட்ரி தொழில், டெய்லர் தொழில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் பெருகும். வியாபாரிகள் பழங்கள், பூக்கள், பருத்தி, பட்டு ஜவுளி வியாபாரம், வெள்ளி பொருட்கள், பெட்ரோல் வாகனம், தியேட்டர், பர்னிச்சர் மார்ட் போன்ற வியாபாரம் செய்பவர்களுக்கு அபரிமிதமான லாபம் உண்டாகும். கலைத்துறை அன்பர்களுக்கு லாபம் பெருகும். ஆடல், பாடல், நாட்டியத்துறையில் உள்ளோருக்கு அபரிமிதமான பணவரவு கிடைக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம்.
சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல கலை அம்சம் கொண்ட படங்கள் கிடைக்கும். அரசியல் துறை பொறுத்தவரை ஏற்கனவே அரசியல் துறை சம்பந்தப்பட்ட சூரியன் சாதகமாக இருக்கிறார். சுக்கிரனும் சாதகமாக வருவதால் அரசியல் துறையில் புகழ் பெறுவீர். கட்சிக்குள் உங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி கிடைக்கும். மக்களிடையே புகழ் செல்வாக்கு பெருகும். ஆக கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள சுக்கிரனை வழிபடுங்கள். மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.